Hi friends, welcome to our channel. Today வந்து நாங்கள் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனோம். அங்கே போய் எல்லோரும் சேர்ந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லி நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வந்து நாங்கள் வந்து பண்ண போகிறோம். எல்லோரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னோட வந்து சிக்கன் பிரியாணி தயார் பண்ணக்கு வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. இந்த சிக்கன் பிரியாணி ஃபுல்லாகவே ப்ரிப்பரேஷன் வந்து என்னோடய ஹஸ் தான். அவங்க வந்து சிக்கன் பிரியாணி வந்து ரொம்ப அழகாக சமைப்பாங்க. அவங்க தான் வந்து இன்னும் வந்து சிக்கன் பிரியாணி வந்து ரெடி பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள எல்லா ஏரியாவையெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகான வந்து நிறைய ஒரு காட்டுக்குள்ளே இருந்தது போல் வீடு முன்னாடி இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் அங்கங்கேயா இப்போ வந்து கொஞ்சம் வீடு வந்துச்சே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வந்து ஒரு காட்டுக்குள்ளே தனியாக இருந்த வீடு வந்து சுற்றி மரங்கள் கொடிகள் அப்படி எல்லாமே இருக்கும். அந்த வாழ்க்கை வந்து சிலவங்களுக்கு பிடிக்காது. அதில் இருந்து வாழ்ந்தவங்களுக்கு இந்த வாழ்க்கை தான் வந்து அவங்களுக்கு வந்து சொர்க்கம்னு தோணும். அவங்கள வந்து கேட்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை தான் வந்து சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தயிர் உள்ளி வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சிக்கன் வந்து பொரிக்கிறது, கிரேவிக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் வந்து சிக்கனில் வந்து மசாலா, இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து லெமன் எல்லாமே புழிஞ்சு ஊற்றி எல்லா அந்த பேஸ்ட்டு எல்லாம் சிக்கனில் புரட்டி அதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அதெல்லாம் வந்து ஊற வச்சது வந்து இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எங்கள் ஹஸ்பண்டும் அங்கே சிக்கன் பொரிச்சிட்டே இருக்காங்க. இதை அந்த அவங்களோட ஃப்ரெண்ட் அண்ணாவும் வந்து வெளியே இருந்து இது வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து சிக்கன் பொரிச்சிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் வந்து பிரியாணி இலை, அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டை கிராம்பு, அப்புறம் வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி பிரியாணி அரிசி ஏற்கனவே கழுவி வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்து அதை வந்து எனக்கு ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து போடியாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி அரிசியை வந்து போடியாங்க. அவங்க வந்து ரொம்பவே பிரியாணி வந்து வெஜிடபிள் பிரியாணி அண்டு வந்து சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து அந்த மீல் மேக்கர் பிரியாணி எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. நான் வந்து பிரியாணியெல்லாம் பண்ணிட்டு இல்லை, ஒன் டைம் டூ டைம் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அவ்வளோவா இருக்காது. என் ஹஸ்பண்ட் அழகாக பண்ணுவாங்க. அதுக்கு பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் அவங்க பண்ணும்போது வந்து என்னெல்லாம் ஆட் பண்ணாங்கன்னு ஒழுங்காட்டு தான் வீடியோ பண்ணி இன்னும் வந்து சும்மா நார்மலாக தான் அரசல் புரசலாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து நான் வந்து எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா மசாலா ஆட் பண்ணி கொஞ்சம் மல்லி இலை, அப்புறம் வந்து புதினா இலையெல்லாம் ஆட் பண்ணி வந்து நம்ம வந்து குக்கரை வந்து அவங்க வந்து மூடி வச்சாச்சு. ஒரு விசிலுக்கு தான் வந்து நாங்கள் வந்து இன்னும் வந்து அந்த அரிசியை வந்து நாங்கள் வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணியாங்கன்னா வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து ரெடி பண்ணியாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வரமிளகாய் ஆட் பண்ணியாங்க. அப்புறம் வந்து பிரியாணி இலையை வந்து ஆட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து அதில் ஆட் பண்ணியாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிறத வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் இந்த கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போடியாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கினதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை வந்து போடியாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கினதை வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் ஆட் பண்ணியாங்க.
இதுவும் கிரேவி.
தக்காளி வந்து ரொம்ப வதங்கினதை வந்து இப்போ என்ன பண்ணியாங்கன்னா அதுக்கு தேவையான மசாலா, மிளகுத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பண்ணிவிட்டு என்ன பண்ணியாங்கன்னா வந்து சிக்கனை வந்து அவங்க வந்து லைட்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்காங்க.
இது கிரேவி சும்மா நம்ம சைடு.
இப்படி பண்ணும்போது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் சமையல் பண்ணுவாங்க.
வேற எல்லாம்
மொதல் சிக்கனை வந்து லைட்டாக பொரிச்சு எடுத்துருக்காங்க.
டேய், கை பார்த்து சூடா இருக்கு.
பொரிச்சு எடுத்த சிக்கனை வந்து அந்த இதில் கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான அளவு வாட்டரை ஆட் பண்ணி வந்து மிக்ஸ் பண்ணியாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சைடில் வந்து அந்த அண்ணனுங்க வந்து இது பிரியாணி வந்து இந்த பப்படம் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து
அவனுக்கு
அந்த ஒரு குக்கர் வந்து இறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஒரு இடத்துல தட்டி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ என்ன பண்ணேன்னா வந்து அந்த பிரியாணிக்கு வந்து நமக்கு வந்து கிரேவி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டு அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சம் அதுக்குள்ளே மசாலா எல்லாம் போட்டு ஆட் பண்ணி அப்படி வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிச்சு இதுக்கும் வந்து நம்ம கொஞ்சம் வந்து அந்த சிக்கன் வந்து லைட்டாக நல்லா பொரிச்சு எடுக்காமல் கொஞ்சம் லைட்டாக வந்து அவங்க வந்து பொரிச்சு எடுத்து வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்டாக தான் இருக்கு.
அந்த சிக்கனை தான் வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாங்க. இது எதுக்குன்னா வந்து அந்த பிரியாணியில் வந்து அவங்க வந்து மிக்ஸ் பண்ணக்கு தான் வந்து இது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஏய்
அப்புறம் வந்து இதில் வந்து ரெண்டு பேர் வந்து இன்னும் விரதம், அவங்களுக்கு சும்மா வந்து நார்மல் கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு நார்மல் கிரேவி பண்ண தயாராக வச்சு ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அது வதங்கினதை வந்து இஞ்சி போட்டு பேஸ்ட் இருந்து அதையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டு வதக்குனதை வந்து நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு தக்காளி இருந்து அதையும் போட்டு ரொம்ப வதக்குனது இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மசாலா எல்லாம் வந்து அவங்க ஆட் பண்ணியாங்க. ஆட் பண்ணி வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேவையான அளவு வந்து வாட்டர் வந்து விட்டால் வந்து சூப்பரான வந்து தக்காளி கிரேவி வந்து ரெடி ஆகியாச்சு.
நீங்க பண்ண வேண்டிய ஒண்ணே வந்து ரெண்டு பேருக்கு சாப்பாடு வைக்கணும், தனியாக
இது வந்து இன்னும் வந்து பிரியாணியில் வந்து சிக்கன் வச்சு சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து ஒரு அந்த கிரேவி பண்ணியிருக்கு.
இருக்கட்டும், பரவாயில்ல. தங்கச்சி தானே எடுத்துட்டு போனேன்.
இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு குக்கரை வந்து குக்கரில் வந்து பிரியாணி ரெடி ஆகி வச்சு அதை ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சிச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தம் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து எனக்கு ஹஸ்பண்ட் வந்து இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சு எடுத்த பிரியாணி அரிசியை வந்து அதில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. இதுலேயே வந்து மசாலா எல்லாம் ஆட் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து அது கூட வந்து கொஞ்சம் பிரியாணி மசாலா, அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள் எல்லாமே கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க.
போதும் போதும், ஒன்று ஒன்று.
ஆட் பண்ணிச்சு. இது இந்த பிரியாணி வந்து எப்படி பண்ணாங்கன்னு ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆட் பண்ணுங்கள். நான் வந்து அதோட ஃபுல்லாக வந்து அவங்க வந்து ஒரு நாள் பண்ண சொல்லி உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதுக்கு வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் அவங்க வந்து அதுக்கு மேலே வந்து தூவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூவுனது வந்து இது வந்து சண்டே வந்து எடுத்த வீடியோஸ் ஃப்ரெண்ட். எனக்கு வந்து மொபைல் நான் சொன்னாலும் எங்கள் ஹஸ்பண்ட் மொபைலில் தான் எடுத்தது. இந்த வீடியோ என்ன போட போகிறேன்னு தெரியாது. இந்த வீடியோ நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணதை வந்து இந்த சிக்கன் வந்து நம்ம வந்து கிரேவி பிரியாணிக்கு வந்து சிக்கன் கிரேவி பண்ணி வச்சதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதில் வந்து மேலே வந்து அவங்க வந்து பரத்தியாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே சரி சமமாக வந்து பரத்துனதும் பரத்தியாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணியாங்கன்னா வந்து கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் வந்து மல்லி இலை எல்லாமே பொடி வாஷ் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்காங்க. அந்த புதினா இலையும் கொஞ்சம் மல்லி இலையும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு மேலே வந்து தூவுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் அண்டி பருப்பு வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து இந்த பொரிச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருப்பாங்க. அதையும் அதுக்கு மேலே தூவி பின்ன அடுத்த செட்டு வந்து வேக வச்ச பிரியாணி அரிசி எடுத்து பின்ன இந்த பிரியாணி கிரேவி பண்ணது எல்லாமே வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தம் பண்ணால் வந்து சூப்பரான வந்து சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடைய ஹஸ்பண்ட் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து பிரியாணி ரெடி பண்ணுவாங்க. ஆனால் வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க இறைச்சியை வந்து எண்ணெயில் வந்து அரை வேக்காடு வந்து வேக தக்கன வந்து போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இது பிரியாணி வந்து பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி வந்து பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை தம் வச்சு முடித்ததை வந்து நாங்கள் வந்து எல்லாரும் வந்து சாப்பிட வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட ரெடி ஆகி எல்லோரும் மணி எப்படியும் லேட்டாக தான் பண்ணோம். ஒரு 2 o'clock மேலே ஆகிடுச்சு. எல்லோரும் வயிறு பசியோட வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படபடன்னு சிக்கனு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிச்சு. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் ஐஸ் வந்து வாங்கிட்டு அதையே வந்து பிள்ளைங்கள் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இன்னும் எங்கள் வீட்டில் எங்கள் இதில் வந்து சண்டே வந்து போச்சு. நான் வந்து யாரோட ஃபேஸையும் வந்து இதில் காட்டல ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம். அதில் வந்து என்ன நான் வந்து அவங்கள வந்து இன்க்ளூட் ஆக விரும்பவில்லை. அதனால் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சமையல் பண்ணதை மட்டும் தான் எடுத்து நான் வந்து இந்த வீடியோஸில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த எனக்கு ஹஸ்பண்ட் பண்ண இந்த வந்து சிக்கன் பிரியாணி பிடித்தேன்னா வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வீடியோ வந்து நான் ஒரு நாள் போடுறேன்.